Hello friends, welcome to Meera Mind Voice. Day ninety nine Monday episode in Bigg Boss house. இன்றைய நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு மொதல் தடவையாக விசிட் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you. இன்றைக்கி பார்த்தோன்னா நேத்தி நைட்டு திவாகருக்கும் திவ்யாவுக்கும் சண்டை வந்ததுலேருந்து இந்த திவாகர் சட்டையை அவுத்துட்டே படுத்துட்ருக்காரு. அதுக்கு கேட்டால் ஒரு விளக்கம் வேற சொல்கிறாரு. நேச்சரோடு அப்படியே இணைஞ்சு படுத்துக்கிறாராம். ஏசி ரூமில் இத்தனை பெண்கள் இருக்கிற இடத்துல இவ்வளோ அநாகரிகமாக படுத்துட்டது மட்டும் இல்லாமல் திவ்யா குட்டி, திவ்யா திவ்யா குட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஒன்றுன்னு ஒரு மாதிரியாக பேச வேற பேசுகிறாரு. அப்பயே திவ்யாவுக்கு லைட்டாக கடுப்பு ஏறினது. உடனே திவாகரை வந்து நீங்கள் அந்த பெட்ரூமில் போய் படுத்துக்கங்க, நாங்கள் எல்லா கேர்ள்ஸ் எல்லாம் இன்றைக்கி இந்த ஒரு ரூமில் படுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலி இதில் என்ன ரீசன்னா அவரோட கொரட்டை தாங்க முடியல, ரெண்டு நாளாக திவ்யா தூங்கலை, ஸோ அந்த ரூமுக்கு அனுப்பிச்சி வச்சிடலான்னு. அந்த ரூமில் பாய்ஸ் யாரும் அவரை welcome பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. அவரோட கொரட்டை அவ்வளோ மோசமாக இருக்க போல இருக்குது. விக்ரம் அங்கேருந்து வந்து அண்ணே படுனே தூங்குனேங்கிற மாதிரி சொல்லிவிட வியனாவும் ரம்யாவுமா போய் வியனா படுக்கிற பெட்டை ஃபஸ்ட்டு பெட்டை க்ளீன் பண்ணி வச்சுட்டு வர இவர் வந்து விக்ரம் சொல்லிட்டான் அப்படின்னு படுத்துட்டாரு. தூங்கவும் தூங்குற மாதிரி இதுவாகிடுத்து. அங்கே வந்து பிரவீன் ராஜு உட்காந்துட்டு இருக்காரு. ஏதோ பேசிகிட்டு இருக்க போகிறதா இருந்தார், இவங்க தான் இது பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்லாம் அது சண்டையாக வெடிக்க உடனே முத முதல்ல இந்த வீட்டுக்கு வந்தவன் நான் தான், என்னை எப்படி நீங்கள் படுக்கக்கூடாதுன்னு சொல்லலாங்கிற மாதிரி சண்டை ஆரம்பிக்க அவரு எழுந்து பனியனை போட்டுன்னு வந்து ஒரு சண்டைன்னா விட்டுருவாரா நம்ம திவாகர்? பயங்கரமாக சண்டை. நீ பேசினா மட்டும் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கலாமா, இவர் எல்லாரையும் பேசுவாரா, என்னென்னலாம் சொன்ன நீ, என்ன என் லவ்வரை கழட்டி விட்டுவா, உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், உங்கள் வீட்டுக்கு வந்து பொண்ணு பேசுகிறேன், என்னென்னலாம் பேசின நீ, அதெல்லாம் நாங்கள் சாதாரணமாக எடுத்துகிட்டு போனோம், உன்னை ஒரு வார்த்தை சொன்னால் மட்டும் உனக்கு கோவம் வருமானு பெருசாகி திவ்யாவுக்கும் தர்பீஸுக்கும் இனிமேல் பேச்சுவார்த்தை கிடையாது போயா அப்படிங்கிற லெவலில் ஆயிடுது. இது விக்ரம் பக்கம் திரும்புமோன்னு நினச்சோம். ஆனால் திவ்யா விக்ரம் கிட்ட நல்லா செஞ்சீங்க விக்ரம்னுட்டு விட்டுடுறாங்க. விட்டுட்டு போயிட்டாங்க. அவரோட எதுவுமே சொல்லலை. அடுத்தது திவ்யா வெளியில் கெமிக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நான் தான் இடம் கொடுத்துட்டேன், இது என்னுடைய மிஸ்டேக்கு, இந்த மாதிரி இருந்திருக்கக்கூடாது அப்படின்னு கெமி சொல்கிறாங்க. அவருக்கு நீங்கள் எல்லாரும் சரி சரின்னு சிரிச்சிட்டு போகவே ரொம்ப தலையில் ஏறுறாரு, இப்படி நீ பண்ணியிருக்கக்கூடாதுன்னுட்டு.
ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. Morning song who is the hero அந்த சாங் ப்ளே பண்ணுறாங்க. யாருக்காக, இன்று வரப்போகிறவருக்காகவா தெரியல. காலம்புற விக்ரமும் திவாகரும் உட்காந்து ரீல் பண்ணுறாங்க. ஐயோ அந்த கொடுமை. திவாகர் ஃபஸ்ட்டு யாரை மாதிரி பண்ணார்? சாலமன் பாப்பையா மாதிரி பண்ணுறேன்னு ஒரு கொடுமை பண்ண விக்ரமே சொல்கிறாரு, ஐயா இது அவர் வாய்ஸ் இல்லை, இப்படி பண்ணாதீங்கன்னுட்டு. அடுத்தது நேர விஜய்க்கே போயிட்டாரு. நான் விஜய் மாதிரி டைலாக் பேசுகிறேன் பாருன்னு. ஐயா இது ஒரு அவர் பையன்கிட்ட சொன்னால் கூட நம்ப மாட்டார், விட்டுருங்க, விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் உங்களை காலி பண்ணிடுவாங்கங்கிறாரு விக்ரம். அடுத்தது மதன் பாப் மாதிரி பண்ணுறேன்னு சொல்ல, இது பார் ஒழுங்காக வாய்ஸ் எடு, அவரையும் சேர்த்து இந்த மாதிரி இது பண்ணாத, காலி பண்ணாத, உனக்கு யார் வாய்ஸும் வரல, உன் தர்பீஸ் வாய்ஸே பாதி நேரம் கரெக்டாக வருது, பாதி நேரம் வாய்ஸே வரல உனக்கு, விட்டுரு அப்படின்னாரு. திவ்யாவும் இவங்களும் பேசிகிட்டு இருக்காங்க. திவ்யா சொல்கிறாங்க, அரோரா கிட்ட திவ்யாவும் அரோராவும் பேசிகிட்டு இருக்கும்போது இதை வந்து முன்னாடியே பிளான் பண்ணி இருந்திருக்காங்க கார் இஷ்யூ அப்படின்னு சொல்ல, அரோரா சொல்கிறாங்க, சி சாண்ட்ரா பிளான் பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்களோட இது எல்லாமே ஒரிஜினலாக தான் இருந்தது, ஆனால் மற்றவங்க ரெண்டு பேரும் தள்ளணும்னு காருக்குள்ளே பிளான் பண்ணி இருக்கலாம், அந்த இடத்துல நான் எவ்வளோ பயந்தேன்னு உனக்கு தெரியும் அப்படின்லாம் சொல்ல, அவங்களுக்கு போய் நான் ஸ்டாண்ட் எடுத்தேனேங்கிற மாதிரி திவ்யா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சாண்ட்ராவை நினச்சி அந்த வீட்டில் வருத்தப்பட இன்னொரு ஆத்மியம் உள்ளே வருகிறார். இது ஃபஸ்ட்டு திவ்யா ஐயோ இப்படி பண்ணிட்டோமேன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறது. அடுத்தது பார்த்தா உள்ள எஃப்ஜேவும் கலையும் பிரஜனும் என்ட்ரி. எல்லாரும் வந்து எஃப்ஜே வரான் எஃப்ஜே வரான்னு சொல்ல கடைசியில் பார்த்தா பிரஜின் அண்டு கலை என்டர் பண்ணுறாங்க. அவர் நேராக வந்து விக்ரம் கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. இவர் பிரஜின் என்டர் பண்ணின உடனே அங்கேருந்து திவாகர் வந்து, சார் நான் சொன்னேன் சார், கண்ணெல்லாம் காமிச்சேன், பொட்டி எடுத்துருங்க எடுத்துருங்கன்னு, அவங்க எடுக்கலை சார், அவங்க இந்த வாரம் போயிடுவாங்கன்னு எனக்கு தெரியும், பொட்டி எடுத்துட்டு போங்கன்னு சொன்னேன், அவங்க எடுக்கவே இல்லை கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்ல விக்ரம் கிட்ட பேசுகிறாரு. நானும் சாண்ட்ராவும் ஃப்ரெண்டாகவும் நான் நினச்சி கூட பார்க்கல, ஆனால் இந்த லாஸ்ட் வீக்கில் ஃப்ரெண்டாக லாஸ்ட் வீக்கு ஃப்ரெண்டாயிட்டோம் அப்படின்னு சொல்ல, பிரஜின் வந்து விக்ரம் கிட்டேயும் சபரி கிட்டேயும் நல்லா பேசிகிட்ருக்காரு. Thanks சொல்கிறாரு சாண்ட்ராவுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு. குழந்தைங்க பார்க்கல இல்லையான்னு சபரியினுடைய கன்சர்ன் அதுதான். குழந்தைங்க பார்க்கல இல்லையான்னு கேட்க, இல்லை அவங்க பார்த்துட்டாங்க, பார்த்தது மட்டும் இல்லை ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு கேட்டாங்க, இல்லைம்மா அதெல்லாம் கேம்னு சொல்ல, சரி பாரு அக்கா பண்ணலாம், ஏன் அவரும் பண்ணுறாரு, அது எப்படி கேம் ஆகும்னு அவங்கள்ட்ட அவங்கள சமாளிக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு அப்படின்னாரு பிரஜன். அடுத்தது வினோத் போனது ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ்ட பிக் பாஸ் நாலாவது தடவையாக உள்ளே வரேன் இந்த வீட்டுக்குள்ளே அப்படின்னு ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டாரு. கலை வந்து தமிழ்நாடு அரசின் சார்பாக வந்து ஃபைன் ஆர்ட்ஸ் அண்ட் நாட்டுப்புற கலையில் வந்து எக்ஸாம் எழுதி அதுக்கு செலெக்ஷனும் ஆகி நான் இப்போ உகாண்டா போக போகிறேன் தமிழ்நாடை ரெப்ரசன்ட் பண்ணி அப்படின்னாரு. இவரை உகாண்டா கடத்திட்டாங்களா, வெரி நைஸ் அப்படின்னு தோணினது. நல்ல விஷயம் இது. இங்கே உள்ளே வந்து வெளியில் இருக்கிற ஒருத்தர் அவருடைய இதெல்லாம் மாறி, ஏன்னா அவர் உள்ளே வரும்போது அகோரி அது இதுன்னு பயங்கர பேர் இருந்தது, எல்லாமே மாறி ஒரு நல்ல விஷயத்துக்காக முன்னேறார் அப்படிங்கும்போது வாழ்த்துக்கள். அடுத்தது பார்த்தோன்னாக்க ரெண்டு மணிக்கு அமித்தும் துஷாரும் என்ட்ரி. இதுதாங்க இன்னைக்கு எபிக் மூமெண்ட்டு. அமித் வந்து ரொம்ப இது பண்ணுறாரு. துஷார் வந்து எல்லாரையும் ஹக் பண்ணிட்டு ஓகே நான் எல்லாரையும் பார்த்துட்டேன்னா நான் கிளம்பட்டுமான்னு சொல்ல, இவோ அரோரா வந்து ஒரு பக்கம் விக்ரம் ஒரு பக்கம் சபரின்னு அப்படியே நடுப்புற மறைஞ்சு நின்றுட்டு இருக்க அந்த வெயிட் பண்ணுற மொமெண்ட்டு, அப்படியே துஷார் ஒரு ஹீரோயிக்காக வந்து அந்த ஒரு கையை அப்படி பிடிச்சி ஒரு சுற்றி சுற்றி அரோராவை ஹக் பண்ணி ரொம்ப நல்லா விளையாடிட்டு இருக்க சூப்பர்னு சொல்ல, அந்த அம்மா பதினெட்டு லட்சம்லாம் என்னையா பெரிய விஷயம், மேபி முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஃபீல் பண்ணிக்கலாம், இன்னைக்கு இதுதான் என்னோட மூமெண்ட்டு அப்படின்னுட்டு நல்லா இருந்ததுங்க. அதாவது இவர் நம்ம யார் பிரவீன் காந்தி இருக்கார்ல, டைரக்டே பண்ண ஆரம்பிச்சிட்டார். பார் பார் பார்னு அப்படியே கேமரா ஆங்கிள்லாம் வச்சு இது பண்ணி இந்த மொமெண்ட்டை கேப்சர் பண்ணணும்னு அவர் சொல்கிறார். இந்த ஜோடியை வச்சு நான் ஜோடி பார்ட் டூ எடுக்கிறேன், அதில் இந்த ஜோடிக்கு ஒரு இது உண்டு, இது ஒரு சீன் உண்டு அப்படிங்கிற மாதிரி இவங்களையும் வச்சு இவங்களுக்கும் கேரக்டர் கொடுத்து நான் எடுக்க போகிறேன் அப்படின்னுட்டு. இது ரெண்டும் இது ஜாலியாக இந்த ஒரு ஃபங்க்ஷனில் இல்லை ஒரு பெரிய வீட்டில் நிறைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்திருக்கும் போது இந்த மாதிரி ஒரு சின்ன இது ஒரு டீனேஜ் பசங்க இருந்தால் அதுங்க எப்படி சுற்றுமோ அந்த மாதிரி இது ரெண்டும் லைட்டாக ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்குதுங்க. ஆனால் பார்க்கல. துஷார் வந்து ஒரு டான்ஸ் ஆடி காமிச்சார் பிக் பாஸுக்கு. என்ஜாய், இந்த இந்த வாரம் முழுக்க வைப் பண்ண போகிறேன் பிக் பாஸ் அப்படின்னு உடனே ஓகே என்ஜாய் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து இது பண்ணினார். இவ்வளோ வச்சுக்கிட்டா நீ வந்து பேசாமல் இருக்க பேசாமல் இருந்த அப்படின்னு சொன்ன உடனே have fun அப்படின்னு சொல்லிட்டு, பட் டிடிஎஃப் உங்களுக்கு இல்லை அப்படின்னது நல்லா இருந்தது. ஆனால் இதை ஒன் ஹவரில் காட்டலை. இவங்கிட்ட அமித் வந்து இவர் யார் நம்ம விக்ரம் சொல்கிறாரு, உனக்காக எவ்வளோ ஸ்க்ரீன் பிளே எழுதியிருக்கேன் தெரியுமா, நீ இப்படி வந்தா இப்படி, அதெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் பை செவனில் பண்ணி காமிச்சாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது துஷார் வந்துட்டு என்னை வச்சு நீ கேம் ஆடினியாங்கிற மாதிரி கேட்க, இவங்க துஷாரே அங்கே இல்லை, இன்விசிபிளாக இருக்காங்கிற மாதிரி இவங்க பேசி உள்ளே போகிறாங்கன்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சினரியோஸ் இவங்களுக்குள்ள பண்ணி பார்த்துருக்காங்க. விக்ரமும் சபரியும் இவளை வச்சு நாங்கள் ஓட்டினோம், இந்த வீட்டில் நீ இல்லாட்டினாலும் பேரால் இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்த மொமெண்ட்ஸ் நிறைய இருந்தது அப்படின்லாம் சொல்லி இது பண்ணுறாங்க. அமித் சொல்கிறாரு, டிக்கெட்டு சொன்னாலே ரொம்ப நல்லா இருந்தது, you did well அப்படின்னுட்டு. வேணாவை நல்லா திட்டிட்டேன், என்ன பண்ணிட்டு இருக்க இங்கே வந்துன்னுட்டு, கண்ட கண்டதெல்லாம் ஏன் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு அவரோட லாங்குவேஜில் சொன்னது நல்லா இருந்தது. அதுவும் விக்ரமுக்கு நீ நல்லா you stood, நீ உடையலை, எதுவுமே பண்ணலை, that was good அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தன்னையும் விக்ரமையும் கனெக்ட் பண்ணிக்கிறாரு. நிறைய விஷயங்கள்ல நம்ம திங்கிங் ஒரே மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி இவர் சொன்னார் விக்ரம், இவ உங்க சொல்லிட்டே இருப்பா, அவர் வந்து நீ ஸ்ட்ராங் கிடையாது டிடிஎஃப்க்குன்னுட்டு அதையே மோட்டிவேஷனாக வச்சு மேலே வந்துட்டா, இவெல்லாம் டிடிஎஃப் வின் பண்ணுவான்னு யாரு நினைச்சோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அரோரா வந்து அவங்க எழுதின சாங், இந்த குறுக்கு சிறுத்தவளே சாங்கை தனக்கேற்ற மாதிரி வார்த்தை போட்டு மாற்றி துஷாருக்காக ஓரத்தில் காணா போனவனேன்னுலாம் வச்சு, because தலை ரூமில் ஒரு ஓரத்தில் அவனோட ஃபோட்டோ இருக்கும், ஸோ அதெல்லாம் வச்சு பாட்டு பாடி அதை பாட்டெல்லாம் பாடி காமிக்க ரெண்டும் ஒரே பிளஷிங் தான். அடுத்தது துஷார் அரோரா தனியாக கார்டன் ஏரியாவில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. நான் போனதுக்கோ இல்லை வேற யார் போனதுக்குமோ நீ காரணம் இல்லை, because வினோத்தும் போயிட்டாரேங்கிற மாதிரி பேசினாங்கல்ல, நீ வந்து ரொம்ப நல்லா விளையாடின, you are not the reason for anybody's exit, அதை மைண்டில் வச்சுக்கோ, இதை வச்சு உன்னோட கேமை இது பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு உன்னை ஸ்ட்ரெஸ் அவுட் பண்ணிக்காத இந்த விஷயங்களை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நானாக பேசிகிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். ஒரு கட்டத்தில் அரோரா சொல்கிறாங்க, ஏய் உன்னோட மேனரிசம்லாம் எனக்கு மறந்தே போச்சுன்னு சொல்ல, என்னது அப்படின்னு கேட்க, ஆமாம் because இவங்க சொன்னாங்கல்ல நான் உருவகப்படுத்திக்கிட்ட துஷார் தானே அப்படின்னுட்டு. Because Tushar போனதுக்கப்புறம் இந்த வீட்டில் நிறைய நடந்துருச்சு. அவருக்கும் நிறைய வருத்தம் இருக்குச்சே, நான் இருந்திருந்தேன்னா அந்த வாரம் தான் ஸ்கூல் டாஸ்க் வந்தது, அதில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பேன், இதில் பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பேன்னு அவருக்கும் நிறைய வருத்தங்கள் இருக்குது. ஸோ ரெண்டு பேரும் பயங்கரமாக அப்பப்போ அப்படி ஃபன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எல்லாரும் அரோராவை கிண்டல் பண்ணிகிட்டே இருக்காங்க, இவங்களுக்கு இனிமேல் சாப்பாடு செல்லாது, சாப்பிட பிடிக்காது, இதுவாகாது. அதே மாதிரி அந்த பொண்ணு, ஏய் யாருக்காவது ரைஸ் வேணும்னா வாங்கிக்கோங்க, எனக்கு வேணாம் எனக்கு வேணானே சுற்றிட்டு இருக்கு. நல்லா இருக்கு ஒரு மாதிரி வைபா. அது அந்த இது மட்டும் கொஞ்சம் க்யூட்டாக இருந்ததுங்க, மற்றபடி வேறு எதுவும் இல்லை.
அதே மாதிரி அமித் வந்து விக்ரம் கிட்ட பேசுகிறாரு. நான் சாண்ட்ராவை சப்போர்ட் செஞ்சதை அவங்க வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க. Because Vikram கிட்ட உட்காந்து பேசும்போதும் சொல்லுவாங்க, நான் நானாக தான் இருந்தேன், எனக்கு எதுவும் பேச பிடிக்கல, தனியாக இருந்தேன். இவராக வந்து பீன் பேக் எடுத்துகிட்டு வந்து போட்டு போட்டு பக்கத்தில் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் என்னமோ என்ன கன்சோல் பண்ணுற மாதிரி சொல்லிட்டாருன்னு சொல்கிறத வெளியில் எல்லாரும் எப்படின்னோடனே ஸ்ரீரஞ்சனி பயங்கர ஹாப்பி, நல்ல பேரோட வெளில வந்துட்ட சந்தோஷம்னாங்க அப்படின்னாரு அமித். அதே தான் நம்மளுடைய கருத்தாவும் இருந்தது. இப்பயே அமித் வெளில போயிட்டாருன்னா நல்ல பேரோட போயிடுவாரு அப்படின்னுட்டு. நான் ஒன்றும் கூப்பிடல, அவனா வந்து வந்து உட்கார்ந்தான்னு என்னை நாமினேட் பண்ணும்போது வேற சொல்கிறாங்க, அதுதான் ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு அப்படின்னுட்டு. நாமினேஷனுங்கிறது ஓகே, ஆனால் அதுக்கான அந்த ரீசன் நல்லா இல்லை. அவங்களுக்கு எகெயின்ஸ்டாக இந்த வீட்டில் அத்தனை பேர் இருந்தாங்க, அவங்க யாரையும் பண்ணாமல் கேர் பண்ண என்ன போய் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறாரு. ஒரு நம்பிக்கை, ஒரு நல்ல தோழனாக இருக்கணும். என் மனசுக்கு நான் உண்மையாக இருந்தேன், அவங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். விக்ரமும் சொல்கிறது அதுதான். அது மற்றவங்களுக்கு தவறாக தெரியறதோ ரைட்டாக தெ கத்த ரைட்டாக இருக்கோ, என் மனசுக்கு நான் உண்மையாக இருந்தேன், அதுதான் வேணும்னு சொல்லுவார். விக்ரம் வந்து ட்ராமா பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க அந்த கார் இன்சிடெண்ட்டை கூட, ஆனால் கேமரா இல்லை, நான் என் கண்ணால் பார்த்தேன், அவங்க கீழே விழுந்தது, அவங்களோட மூச்சு நின்னது எல்லாத்தையுமே நான் பார்த்தேன், அதை எப்படி இவங்களால ட்ராமான்னு சொல்ல முடியும், நான் என் கையில் பிடிச்சேன் அவங்கள. அதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி எமோஷ்னலாக இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபினாலே வீக்கில் டாஸ்க்கு ஒன்று, இந்த வீடு உங்கள் பொறுமையை சோதிச்சிருக்கு, கற்றுக் கொடுத்துருக்குன்னு நிறைய அதெல்லாம் பேசிட்டு ஸ்ட்ராட்டஜி, பெர்ஃபார்மன்ஸ், வின்னிங் அதெல்லாம் நோக்கி கிடையாது. இனிமேல் இந்த வாரம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. பவுலில் வந்து ஒரு அன்ஃபினிஷ்டு ஸ்டேட்மெண்ட் இருக்குது, அதை நீங்கள் ஃபினிஷ் பண்ணணும் அப்படின்னாங்க. சீம்ஸ் நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ் இருந்தது போல இருக்குது. ஸோ ரவுண்டு சுற்றிட்டே இருந்தது. நமக்கு எல்லார் பேசினதையும் காமிக்கலை ஒன் ஹவரில். அவங்க காமிச்சதை விக்ரம் விக்ரம் சொல்லிட்டுக்கு வந்த சீட்டு வந்து இந்த வீட்டில் உனக்கு பிடித்த உணவு அப்படின்னோடனே கனி செஞ்ச மீன் குழம்புன்னு அதுக்கு நிறைய அவர் அவருடைய இதெல்லாம் சொன்னார். மொதல் நாள் சாப்பிட்டோம், மறுநாள் சாப்பிட்டோம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம். அரோராட்டை வந்து என்னுடைய பிக்கெஸ்ட் வீக்னஸ் இதுதான் உணர்ந்த தருணம்னு எல்லாரும் சிரிக்கிறாங்க, எப்படிரா அப்படின்னு. அவங்க சொல்லிட்டாங்க, உண்மையை சொல்லவா பொய்யை சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஃபஸ்ட்டு பொய்யை சொல்கிறேன்னு சொன்னாங்க. அடுத்தது உண்மையை சொன்னதை காமிக்கலை. ஃபுட் கிரேவிங்ஸு பயங்கர இம்பல்சிவாக இருந்தேன். அவங்க நாலாவது வாரம்லாம் இது கிடையாதா, சிக்கன் எங்களுக்கு கிடையாதா, நான் வீட்டுக்கு போகிறேன், எனக்கு வேண்டான்லாம் பயங்கரமாக ரகலை பண்ணாங்க. இம்பல்சிவாக ரொம்ப ஃபுட்டுக்காக நான் இது பண்ணியிருக்கேன் அப்படின்னுட்டு. சபரி, நான் எப்படியோ அப்படியே என்னை அக்செப்ட் பண்ண முதல் நபர் யார் அப்படின்னோடனே கனி தான், அவங்க வந்து என்னை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னாரு.
திவாகர், எனக்குள்ள இப்படி ஒரு விஷயம் சேஞ்ச் பண்ணி இருக்குன்னா என்ன அப்படின்னு கேட்க, வீட்டு வேலைகள் நான் எதுவுமே செஞ்சது கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. வியன்னா வந்து எடுத்து படிச்சுட்டு இந்த வீடு என்ன கற்றுக் கொடுத்துருக்குன்னா எனக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. பிரவீன் வந்து நான் டாலரேட் பண்ணியிருக்கேன், என்னை டாலரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னது. இந்த வீட்டில் எல்லார் பண்ணதையும் நான் டாலரேட் பண்ணியிருக்கேன், என்ன டாலரேட் பண்ணியிருக்காங்கிறது நான் அப்பப்போ ஓவராக சீன் போடுவேன், அதை எல்லாருமே டாலரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னாரு. அடுத்தது பிரஜின், இப்படியெல்லாம் நடக்குமான்னு யோசித்த தருணம்னு சொல்லிட்டு, டேய் எப்படிடா இப்படி வருது கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு நெக்லஸ் டாஸ்க்லாம் பண்ணி, அதாவது நீ வந்து பண்ணுறது நீ உடஞ்ச உடைச்ச ஆடுன்னு எனக்கு விஜய் சொன்னார். அந்த மாதிரி நான் பண்ணினது அந்த நெக்லஸ் டாஸ்க்கு. அதை பண்ணி முடிச்சுட்டு என்னுடைய டீமுக்கு நான் வந்து இது வாங்கி கொடுத்துட்டு, நாமினேஷன் ஃப்ரீ வாங்கி கொடுத்துட்டு நான் வெளியில் போயிட்டேன் அப்படின்னு சொன்னார். திவ்யா வந்து என்னை நினைத்து நானே ப்ரௌடாக ஃபீல் பண்ணின தருணம்னு ஒன்று, வீட்டிலேருந்து, அதாவது இங்கே வந்து நான் நிறைய பேசுகிறேன் நிறைய பேசுகிறேன்னு எல்லாரும் சொன்னப்போ வெளியிலேருந்து என்னை தெரியாத மற்ற ஃபேமிலிஸ் கூட நீ நியாயமாக பேசுகிற, கிளாரிட்டியோடு பேசுகிறேன்னு வந்து என்னுடைய பேச்சையே சொன்ன தருணம் எனக்கு ரொம்ப இந்த பண்ண நான் ப்ரௌடாக ஃபீல் பண்ணின தருணம் அப்படின்னாங்க. அடுத்தது திரும்ப செகண்ட் ரவுண்டு அரோரா எடுத்து வீட்டில் கற்றுக்கொண்ட பெரிய பாடம் அப்படின்ன உடனே எல்லாருமே அதை பற்றி சொல்கிறாங்க. அரோரா சொன்னது, கார் டாஸ்கில் நான் வெளியில் தைரியமாக காமிச்சா கூட உள்ளுக்குள்ளே பயங்கரமாக பயந்துட்டேன், என்னுடைய கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடுத்து. அப்போ திவ்யா என் கையை பிடிச்சி சொன்ன அந்த விஷயம், தைரியமாக இருக்கணும், வெளியிலையும் தைரியமாக இருக்கணும், அந்த தைரியத்தை கற்றுக்கிட்டேன். இனிமேல் வெளி உலகத்தில் போனாலும் உடனே திவ்யா சொன்னாங்க, யாராவது கேட்டாங்கன்னா படுக்க போட்டு வாயிலே குத்து மிதிச்சிருவேன்னு தைரியமாக இருக்கணும்னுட்டு. நல்லா இருந்தது. விக்ரம் வந்து தேவையில்லாமல் மற்றவங்களை ஜட்ஜ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவன் போயிட்டுருக்கான், அவன் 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 வேலையை பார்த்துட்டு இருக்கான், எந்த ஒரு விஷயமுமே பேசினா தீந்து போயிடும் அப்படிங்கிறத நான் கற்றுக்கிட்டேன். துஷார் வந்து இந்த வீட்டுக்குள்ளே தான் நோ சொல்ல நான் கற்றுக்கிட்டேன். என்கிட்ட யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா தயவுதாட்சண்யம் பண்ணி நான் சிரிச்சுட்டு ஓகே ஓகேம்பேன், பட் இந்த வீடு எனக்கு அதை கற்றுக் கொடுத்தது அப்படின்னாரு. சபரி, தப்பை ஒத்துக்கலாம், சாரி கேட்பதில் தவறு இல்லை, அப்புறம் எல்லாரையும் நம்பலாங்கிறத நான் இந்த வீட்டுக்குள்ளே கற்றுக்கிட்டேன்னாரு. அமித் இதையே அப்படியே ஆப்போசிட்டாக, நம்பிக்கைங்கிறது நம்ம கையில் இருக்கிற காசு மாதிரி, தேவையில்லாத இடத்துல அதை கொண்டு போய் செலவழிச்சிடக்கூடாது. Because அவர் நினச்சிட்டு இருக்காரு, இனிமேல் சாண்ட்ராவை பார்த்தா அம்மா தாயே நான் உன்னை த நம்பினது ரொம்ப தப்பு, என்னை விட்டுரு. அவர் சொல்கிறாரு, ஒரு தடவை தப்பு பண்ணினா நம்ம தப்பு, அவங்க ஆமாம், நான் ஒரு தடவை ஒரு இதுனாக்க அவங்களோட தப்பு, ரெண்டாவது தடவையும் திரும்ப அதே நடந்ததுன்னா அது நம்மளுடைய தவறு தான், அதை ப புரிஞ்சுட்டு நம்ம தான் விலகணும் அப்படின்னு சொல்கிறாரு அவர். நல்லா இருந்தது. ஈவினிங் திவ்யாவை கூட்டின்னு வந்து வச்சுட்டு பிரஜின் கேட்டுட்டு இருக்காரு, உங்கள் பிரச்சனை என்னன்னு நீ என்ன நினைக்கிற? ஏன்னா அவருக்கு வந்து ஏதாவது பேசி வெளில போய் திரும்ப இப்போ பொண்டாட்டி வீட்டுக்கு போயாச்சு, பொண்டாட்டியும் புருஷனும் பார்க்கல, போனதுக்கப்புறம் திரும்ப உதவாங்க வந்து வேண்டி வந்ததுன்னா இது என்னுடைய ஒப்பீனியன்லாம் சொல்லலை, என்ன நடந்ததுன்னு ஜென்ரலாக கேட்கல, நீ என்ன நினைக்கிறன்னு கேட்க திவ்யா ஒரு ஒரு முழ நீளத்துக்கு டே ஒன்றுலேருந்து ஆரம்பித்து அவங்க வெளில போகிற அன்னி வரைக்கும் முழ நீளத்துக்கு பேசுகிறாங்க. பேசிட்டு எதுக்காக அப்ரப்டாக என்னை அவாய்ட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. மேபி அது வந்து உங்கள் நீங்கள் வந்து எனக்கு இந்த வெட்டணும் துண்டிக்கணும் அந்த கொடுத்ததா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு க்ளோஷரே கொடுக்கல, அவங்க இந்த மாதிரி போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல அவர் வந்து அதில் தான் ஃபஸ்ட்டு ஹர்ட் ஆயிருக்காவோ அப்படின்னு பாலிஷ்டாக சொன்னார். அதுதான் சொல்லிட்டாங்கல்ல வியனா, வெளியில் போய் பார்த்ததையும் வச்சு இங்கே சாண்ட்ரா சொன்னதையும் வச்சு எல்லாத்தையும் வச்சு உன் மேலே இதுக்கு தான் கடுப்புன்னுட்டு. ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் அது. அதுக்கப்புறம் பார்த்தா அரோராவும் துஷாரும் டான்ஸ் ஆட கெமி விக்ரம டேய் என் கூட டான்ஸ் ஆடுறா, எனக்கு தான்டா பார்ட்னரே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடி பயங்கரமாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. பத்து மணிக்கெல்லாம் லைட்ஸ் ஆஃபு. பிரஜினும் திவ்யாவும் கிச்சனில் நின்று க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதே இன்றைய நிகழ்வுகள். இது ஏன் நான் முக்கிய முக்கிய இவ்வளோ நாழி பேசியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நாளைக்கு யார் யார் வீட்டுக்குள்ளே வராங்க, இந்த வாரம் எப்படி போகிறதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.